ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா பருப்பு கறி, அது கூட சுரக்காய் போட்டு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான ஒரு கப் பருப்பு, மஞ்சள் தூள் மற்றும் உப்பு போட்டு முதல்ல வேக வைக்கிறோம். வேக வச்சுட்டு பருப்பு ஒரு பாதி அளவு வந்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சுரக்காய், அது கூட ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு வெங்காயம், ஒரு 5-6 பச்சை மிளகு எல்லாமே அது கூட சேர்த்துட்டு ஒரு 15 மினிட்டு வைக்கும்போது நமக்கு நல்லா வெந்து வந்துடும். ஓகே, அதுக்கப்புறம் வந்தப்புறம் அது கூட தக்காளி, ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கு, அதையும் கூட சேர்த்துக்கிறோம். தக்காளி போட்டுட்டு அதுக்கப்புறம் நமக்கு தேவையான கொஞ்சம் உப்பையும் சேர்த்து போட்டுக்கிறோம். உப்பு போட்டுட்டு உப்பு இந்த அளவு பார்த்துக்கிறோம். ஓகே, அதுக்கப்புறம் நமக்கு கொஞ்சம் தேவையான சின்ன ஒரு அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து வெந்தயத்தூள், லைட்டாக ஒரு மணத்துக்காக லைட்டாக கொஞ்சம் சாம்பார் பொடி சேர்த்துக்கிறோம். ஓகே, சாம்பார் பொடியும் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுட்டு ஒரு 5 minutes, 5 to 7 minutes வச்சுருந்தா நமக்கு தேவையான பருப்பு குழம்பு ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிரும். ஸோ அதுக்கு என்னென்னா தனியாக தாளிக்கணும். அதுக்கு வந்து எண்ணெய் அடுப்பில் வச்சுட்டு தேங்காய் எண்ணெய், வத்தல் போட்டு தாளிச்சிட்டு இது கூட எடுத்து மிக்ஸ் பண்ணி விட்டால் அருமையான பருப்பு குழம்பு ரெடி ஆயிரும். ஓகே, இது வந்து ரொம்ப சிம்பிளாக செய்யலாம். இது சுரக்காய், வெள்ளை பூசணிக்காய் எதில் வேணாலும் பண்ணலாம். நமக்கு நல்ல டேஸ்ட்டு கிடையாது, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, இது வந்து இன்னொன்று, இது கூட இது தோசை இல்லை சாதம் எது கூடலாம் வச்சு சாப்பிடலாம். நல்ல அருமையாக இருக்கும். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.